கமலி, அம்மா சாப்பிட கூப்பிட்டாங்க, வரியா?
மணி என்னாச்சுங்க?
மணி எட்டு.
அட கடவுளே, எட்டு மணி ஆயிடுச்சா? நான் வரேன், நீங்கள் போங்க. என்ன கமலி, படிக்க உட்காந்துட்டா நேரம் போவதே தெரியாதா உனக்கு? மணி என்ன ஆச்சு? சாப்பிட்டு அதுக்கப்புறம் படிக்க வேண்டியதானே? இல்லத்த, நான் கொஞ்சம் கவனிக்காமல் விட்டுட்டேன். எக்ஸாம் வருது இல்லை, அதான் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தேன் அத்தை. சரிம்மா, நேர நேரத்துக்கு சாப்பிட்டா தானே நல்லது. அத்தை, நீங்களும் உட்காருங்க, நான் உங்களுக்கெல்லாம் பரிமாறுறேன். அதனால என்ன, நீ உட்காந்து சாப்பிடு. இல்லை இல்லை, நான் தான் இன்னைக்கு உங்கள் எல்லாருக்கும் பரிமாறுவேன், நீங்கள் உட்காருங்க அத்தை. என் மருமகளை பார்த்தீங்களா? நம்ம தேடி தேடி பார்த்துருந்தாலும் இப்படி ஒரு பொண்ணுக்கு வந்திருக்காது. நீ உட்காந்து சாப்பிடுமா. இல்லை அத்தை, நீங்கள் முதல்ல சாப்பிடுங்க.
சரியான பொண்ணு தான் நம்மளும் கல்யாணம் பண்ணியிருக்கோம். எனக்கு பொண்ணுங்கனாலே சுத்தமாக பிடிக்காது. அப்படி இருக்கும்போது உன்னை மட்டும் எப்படி இந்த அளவுக்கு பிடிச்சது? உன்னை எப்படி நான் இந்த அளவுக்கு முழுசாக நம்புகிறேன்? ஒன்றுமே புரியல எனக்கு. அன்னைக்கு சொன்ன மாதிரி தான் உன்கிட்ட ஏதோ மேஜிக் இருக்கு கமலி, அதான் என்னை ஆட்டி வைக்கிறது. ராட்சசி ராட்சசி, என் மனசுக்குள்ளே இப்படி புலம்பு விட்டுட்டியே ராட்சசி.
என்னை யாரோ குறு குறுன்னு பார்க்குற மாதிரி இருக்கு. இந்த மனுஷன் சாப்பிடும்போது கூட சைட் அடிப்பார் போல இருக்கு. ரொம்ப மோசம்ப்பா இவர்.
இவ இருக்காளே, நானே இவளுக்கு எக்ஸாம் நடக்குதுன்னு தான் இவளை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு அமைதியாக இருக்கேன். இவ என்னடான்னா நான் இவளை ரேப் பண்ண வர்ற மாதிரியே இவ்வளோ தலகாணி எடுத்து நடுவில் அடுக்கி வச்சிருக்கா. மூணு நாளாக இந்த வீட்டில் தான் தூங்குறா. அவள் பர்மிஷன் இல்லாமல் என் சுண்டு விரலாவது அவ மேலே பட்டு இருக்குமா? இன்னமும் என் மேலே நம்பிக்கை வரலை. இவளை எப்படி தான் நம்ப வைக்கிறது? இன்னமும் பூனைக்குட்டி போய் ஒளிஞ்ச மாதிரி தலகாணிக்கு அந்த பக்கம் ஒளிஞ்சிட்டு இருக்கா பாரு. சரி, லைட் ஆஃப் பண்ணிட்டு நம்ம தூங்க வேண்டியதுதான்.
என்னவோ சீனு பிரிஞ்சு ஒரு மாதிரி பெருசா பார்டர்ல கட்டினா இப்ப எல்லாத்தையும் தூக்கி போட்டு என் மேல கால் போட்டு தூங்குறா பாரு. இத சொன்னா இவன் நம்பவா போறா? ஏதோ வேணும்னே நான் இவ காலை தூக்கி என் மேல போட்ட மாதிரி பேசுவா. காலையிலே எதுக்கு வம்பு? எப்பா வேணாம்ப்பா. தூக்கத்துல கூட மூஞ்சிய சிடு சிடுன்னே வச்சிருக்கா பாரு, சிடு மூஞ்சி.
என்ன காலையிலே ரெடி ஆயிட்டாரு? கடவுளே, இவ்வளோ நேரமாக தூங்கிட்டேன். காலேஜ் போகிறதுக்கு லேட் ஆகிடும் போல இருக்கே. என்ன மனுஷன் இவர்? இவர் மட்டும் எழுந்து முன்னாடியே குளிச்சு மேக்கப் பண்ணிட்டு கிளம்பிட்டாரு. என்னை எழுப்புறதுக்கு என்னவா இவருக்கு?
அங்க என்ன புலம்பிட்டு இருக்க? எதா இருந்தாலும் என்கிட்ட டைரக்டா கேளு.
நீங்கள் எந்திரிக்கும் போதே என்னை எழுப்பி விட்டா என்ன? நான் காலேஜ் போகணும்னு உங்களுக்கு தெரியாதா?
ஏன் நீ காலேஜ் போகணும்னு உனக்கு தெரியாதா? உனக்கு கொஞ்சம் கூட அக்கறை இல்லாம இவ்வளோ நேரம் தூங்கிட்டு என்னவோ நான் தப்பு பண்ண மாதிரி என்ன நிக்க வச்சு கேள்வி கேட்டுட்டு இருக்க?
உங்ககிட்ட கேட்குறதும் இந்த செவத்துக்கிட்ட கேட்குறதும் ஒன்று தான்.
இது நல்ல கதையா இருக்கே. இவ எழுந்துச்சது லேட்டு, அதுக்கு என்கிட்ட என்னமோ கத்திட்டு போறா. எனக்கு நேரமே சரியில்லை. இங்கே தானே ஃபைலை வச்சேன், எங்க வச்சேன்?
அம்மா!
ஏய் கமலி, ஏய் ஏய் ஏய், என்னையா கீழே தள்ளி விடுற? ஏண்டி எவ்வளோ திமிரு இருந்தா என்னை பிடிச்சி கீழே தள்ளி விடுவ?
நான் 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 தெரியாமல் உங்கள் மேலே விழுந்துட்டேன். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
அப்பெல்லாம் நீ பேசாம தானே இருந்த. திடீர்னு உனக்கு என்ன தோணிடுச்சா என்ன பிடிச்சி தள்ளுறதுக்கு?
நீங்கள் என்கிட்ட இப்படி நடந்து கொள்வது எனக்கு சுத்தமாக பிடிக்கல. உங்களை பார்த்தாலே எனக்கு எரிச்சலாக வருது. தயவு செஞ்சு என் கண்ணு முன்னாடி நிற்காம போயிருங்க.
இந்த மாதிரி என் முன்னாடி குரலை சுத்தி பேசுறதெல்லாம் வச்சுக்காத. யாராவது என்கிட்ட மரியாதை இல்லாம பேசுனா எனக்கு பிடிக்காது. என் முன்னாடி பேசவே எல்லாரும் பயப்படுவாங்க. அப்படிப்பட்ட என்னையே உன் வாய்க்கு வந்தபடி திட்டிட்டு இருக்கியா? நான் பொறுமையா போயிட்டு இருக்கேன்னு ரொம்ப ஓவரா ஆடாத, புரியுதா? பொறுமைக்கு ஒரு அளவு இருக்கு.
ஆமாம் இல்லை, நம்மளும் தானே அவன் பண்ணும்போது அமைதியாக இருந்தோம். இப்போ நம்ம என்னமோ கத்திக்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது அவரை மட்டும் தப்பு சொல்கிறது எந்த விதத்தில் நியாயம்? சே, இதுக்காக கண்டிப்பாக நான் அவர்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். சரி, சீக்கிரமாக கிளம்பி போயிட்டு அவர்கிட்ட போய் மன்னிப்பு கேட்டுடலாம். எங்கே அவரை காணோம்? கமலி, சூர்யா கிளம்பிட்டாமா? என்னன்னு தெரியல, ஏதோ டென்ஷனாக இருந்தான். எனக்கு சாப்பாடு வேண்டாம் ஒன்றும் வேண்டாம்னு சொல்லி கிளம்பி போயிட்டான். பாவம் புள்ள, சாப்பிடாமலே போயிட்டாமா. என்ன பிரச்சனையோ தெரியல. சரி நீ வாமா, வந்து சாப்பிடு. என்னால் தானே அவர் சாப்பிடாம போயிட்டாரு. இல்லை அத்தை, எனக்கு சாப்பாடு வேண்டாம், வயிறு கொஞ்சம் சரியில்லாத மாதிரி இருக்குது, அதனால் வேண்டாம் அத்தை. ஏம்மா என்னாச்சு? ஹாஸ்பிட்டலுக்கு போகலாமா இல்லை டாக்டர் இங்கே வர வைக்கலாமா? இல்லை அத்தை, கொஞ்சம் நேரம் கழித்து சாப்பிட்றேன். சாப்பாடு வேணால் டிஃபன் மாதிரி கட்டிட்டு எடுத்துகிட்டு போயிடுறேன் அத்தை. சரிம்மா. என்ன இவ முகமே இன்னைக்கு சரியில்லாமல் இருக்கு? உன் புருஷன் கூட சண்டை போட்டியா? அது எப்படி உனக்கு தெரியும்? அதான் உன் மூஞ்சிலேயே எழுதி ஒட்டி இருக்கே. அது வேற நீ தனியாக வந்து சொல்லணுமா? உனக்கு வேற வேலையே இல்லையா கமலி? டெய்லி சண்டை போடுறதான் வேலையா? நான் நான் ஒன்றும் வேணும்னு செய்யலை. அவர் என்ன செஞ்சாருன்னு தெரியுமா? நீ மாட்டுக்குன்னு இஷ்டத்துக்கு பேசாத, சரியா? சரி, அவர் என்ன பண்ணாரு அதையாவது சொல்லு. அதை எப்படி சொல்கிறது? அட போடி, நீ எதுவும் சொல்ல வேணாம். சரி விடு, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். வா கிளாஸுக்கு போகலாம். நீ என்ன வேணாலும் பண்ணு, இந்த வெக்கம் மட்டும் பண்ணிக்கிட்டு திருப்பிடாத, பார்க்க கன்றாவியாக இருக்கு. அடி வாடி போகலாம்.
என்னம்மா காலேஜ் முடிச்சு சீக்கிரமாக வந்துட்ட? இல்லை அத்தை, கொஞ்சம் தலைவலியாக இருக்குது. நான் ரூமில் போய் ரெஸ்ட் எடுக்கட்டுமா? சரி, நீ மேலே போ. தங்கம் காஃபி எடுத்துட்டு வருவான். அவன் ரூம்லேயே மாத்திரைலாம் இருக்கும், எடுத்து போட்டுக்கோமா. சரிங்க அத்தை. அப்புறம் அவர் மதியானம் வந்தாரா அத்தை? இல்லையே கமலி. நான் மேலே ரெஸ்ட் எடுக்கிற அத்தை. என்ன அவர் காலையில் சாப்பிடாம போனார், மதியம் சாப்பிட்ருப்பாரா? எல்லாம் உன்னால தாண்டி கமலி. அவ்வளோ கோவப்பட்டு தள்ளுற ஒரு ஆம்பளையால் அவருக்கும் கோபம் வராதா? சரி, வெயிட் பண்ணி அவர் வரும்போது அவர் கூட சாப்பிட்லாம். என்ன இன்னும் காணோம்? அவர் நேரத்துக்கு வந்திருக்கணுமே. இவரால் என்னால் படிக்க கூட முடியலை.
திமிரு பிடிச்சவ என்கிட்டயே திமிரு கட்டுறாளா? இவளோட காலேஜ் மட்டும் முடியட்டும், அதுக்கப்புறம் நான் யாருன்னு இவளுக்கு காட்டுறேன்.
இவர் எப்போ வந்து படுத்தாரு? எனக்கு தெரியவே இல்லையே. ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், அப்படியே தூங்கிட்டேன் போல இருக்கு. லூசு நான். என்ன இவ்வளோ நேரம் தூங்கிட்டுருக்கிறாரு? ரொம்ப லேட்டாக வந்ததால் டயர்டாக இருக்குமோ? சரி, நம்ம போய் குளிச்சுட்டு வந்துடலாம். இவரை எழுப்பலாமா வேண்டாமா? நாம் எதுக்கு எழுப்பணும்? நம்ம ஏற்கனவே நல்லா திட்டிட்டோம். இப்போ போய் மறுபடியும் பேசணும், நாம் அவ்வளோதான் காலி. அதனால் நாம் காலேஜை பார்த்து கிளம்புறது தான் நல்லது. என்னாச்சு இவருக்கு? சரி, ரெஸ்ட் எடுக்கட்டும்.
கமலி, சூர்யா எங்கம்மா? காலையிலேருந்து ஆளையே காணோம். அவர் நல்லா தூங்கிட்டு இருக்கிறார் அத்தை. அவன் இவ்வளோ நேரம் தூங்க மாட்டேனேம்மா எப்போவும். என்ன ஆச்சு? நீ எழுப்பி பார்த்தியா? இல்லை அத்தை, நல்லா அசந்து தூங்கிட்டு இருக்கிறாரு, அதான் எழுப்ப வேண்டாம்னு. சரி, நீ போய் எழுப்பி கூட்டிட்டு வா. சரிங்க அத்தை. இந்த ஹிட்லரை போய் மறுபடியும் நம்ம தான் எழுப்பணுமா? சூர்யா இப்படி தூங்கிட்டு இருக்காரே, இப்போ என்ன பண்ணுறது இவரை? என்ன இவருக்கு இப்படி நெருப்பாக கொதிக்குது? அத்தை, அவருக்கு ஜுரம் நெருப்பாக கொதிக்குது. நான் எழுப்பி எழுப்பி பார்த்தேன், ஆனால் அவர் எழுந்திருக்க மாட்டேன்றாரு. நீ மேலே போமா, நான் நான் டாக்டருக்கு ஃபோன் பண்ணி அவரை வர சொல்கிறேன். சூர்யா, சூர்யா, ஐயோ என் பிள்ளைக்கு எவ்வளோ ஜுரம் அடிக்குது, இப்படி நெருப்பாக கொதிக்குதே. சூர்யா, கண்ணை திறந்து பாருப்பா. சூர்யாவுக்கு எப்போ இருந்து ஜுரம் இருக்கு? உன்னை தான் கேட்குறேன் கமலி, சொல்லு, சூர்யாவுக்கு எப்போ இருந்து ஜுரம் இருக்கு? தெரியல அத்தை, நான் நைட்டு ரொம்ப நேரம் அவருக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், ஆனால் அவர் வரவே இல்லை. அதுக்கப்புறம் நான் எப்படி தூங்கினேன்னு எனக்கே தெரியல. நான் நல்லா தூங்கினதுக்கு அப்புறம் அவர் வந்தார் போல இருக்கு. நானே காலையில் தூங்கி எழுந்து தான் பார்த்தேன். புருஷன் வந்தது கூட தெரியாமல் என்ன பொண்ணு இவ? வாங்க டாக்டர், சூர்யாவுக்கு ரொம்ப ஜுரம் அடிக்கு டாக்டர். இவருக்கு இப்படி ஆனது காரணம் நான் தானே.
ஜுரம் அதிகமாக தாம்மா இருக்கு. ஊசியெல்லாம் போட்டாச்சு. உடம்புல ஈர துணி வச்சு ஒத்தி எடுத்துருங்க. இங்கே பாருங்க மிஸ்ஸஸ் கைலாஷ், நீங்கள் பதட்டப்படாதீங்க. நேர நேரத்துக்கு கரெக்டாக மெடிசன் கொடுங்க. இன்னைக்கு ஒரு நாள் பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு. இன்ஜெக்ஷன் போட்டு இருக்கேன். டேப்லெட் கொடுத்தும் ஜுரம் குறையலன்னா நம்ம அதுக்கப்புறம் பிளட் டெஸ்ட்டு தான் எடுத்து பார்க்கணும். அப்படியே ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணணும்.
டாக்டர் என்ன சொல்கிறீங்க? என் பையனுக்கு ஒன்றும் இல்லை தானே?
பார்க்கலாம் மிஸ்ஸஸ் கைலாஷ், இன்னைக்கு ஒரு நாள் வெயிட் பண்ணுங்க. ஜுரம் குறையுதான்னு பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா நெக்ஸ்ட்டு நான் சொன்னேன்னு அதே மாதிரி பண்ணிடலாம். ஆமாம், இவங்க யாரு?
இவ கமலி, சூர்யாவோட ஒய்ஃப்.
இங்கே பாருங்க மிஸ்ஸஸ் சூர்யா, நீங்கள் இவருக்கு எப்போ ஜுரம் அதிகமாகுன்னு தெரிஞ்சாலும் உடனே ஈர துணியை தண்ணீரில் நினச்சி அவர் உடம்பு ஃபுல்லாக தொடச்சி விடுங்க. அப்போ தான் அந்த ஜுரம் குறையும். அந்த ஜுரத்தை நம்ம குறைக்காம அப்படியே விட்டுட்டோம்னா ஃபீவர் அதிகமாகி அவருக்கு ஃபிட்ஸு கூட வர வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? நீங்கள் தான் கவனமாக இருந்து பார்க்கணும். என்ன மிஸ்ஸஸ் சூர்யா, நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா?
புரியுது டாக்டர், அதே மாதிரி செஞ்சிடுறேன். பாவம் இந்த பொண்ணு, என் புள்ள மேலே எவ்வளோ பாசம் வச்சிருக்கா. நான் தான் ஒரு நிமிஷம் தப்பாக நினச்சிட்டேன். டாக்டர் இப்படி சொன்னதுக்கே எப்படிலாம் கண்ணை கலங்கிட்டு இருக்கா. கடவுளே, என் பிள்ளைக்கு எதுவும் ஆகக்கூடாது. என் பிள்ளையும் என் மருமகளும் காலாகாலத்துக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும்.
சரி, நான் போயிட்டு வரேன் மிஸ்ஸஸ் கைலாஸ்.
வாங்க டாக்டர். கமலி, நீ பக்கத்திலே இருந்து சூர்யாவை பார்த்துக்கோமா. நான் போயிட்டு அவனுக்கு கஞ்சி ரெடி பண்ணிட்டு எடுத்து வந்துடுறேன். சரிங்க அத்தை. கமலி, ஈர துணியை வச்சு உடம்ப தொடச்சாச்சு அத்தை. கொஞ்சம் ஜுரம் இறங்குன மாதிரி இருக்கு. சூர்யா, சூர்யா, ஏன் சூர்யா ஜுரம் வந்தால் உடனே ஒரு மாத்திரை எடுத்து போடுறதுக்கு என்ன? அப்படியே பேசாமல் படுத்துட்டியாடா? கமலி கிட்டையாவது சொல்லி இருக்கலாம்ல. சரி, இந்த கஞ்சி குடிச்சிடு. டாக்டர் கொடுத்த டேப்லெட் எல்லாம் போட்டுக்கோ. நல்லா ரெஸ்ட் எடு. இன்னைக்கு ஆஃபீஸ்லாம் போக வேண்டாம், சரியா?
சரிங்கம்மா.
இங்கே கொடுங்க அத்தை, நானே அவருக்கு கொடுக்குறேன்.
ஆ.
சரி, நாம் இவங்கள தொந்தரவு பண்ண வேண்டாம். கமலி, நான் கிளம்புறேன். ஏதாவது இருந்துச்சுன்னா எனக்கு இன்டர்காமில் கால் பண்ணு, சரியா? சரிங்க அத்தை, நீங்கள் கிளம்புங்க, நான் பார்த்துக்கிறேன்.
அம்மா, அவளை ஏன் இங்கே இருக்க வைக்கிறீங்க? அவளுக்கு காலேஜ் போகணும்ல, அவ போகட்டும். நான் நல்லா தானே இருக்கேன். நான் என்னை பார்த்துக்குவேம்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமாம் இல்லை, இன்னும் ஒரு வாரத்தில் உனக்கு எக்ஸாம் ஸ்டார்ட் ஆக போகுது. சரி கமலி, நீ கிளம்பு, நான் பார்த்துக்கிறேன் அவனை. வேண்டாம் அத்தை, பரவாயில்ல இருக்கட்டும். இன்னைக்கு ஒரு நாள் தானே, நான் இருந்து பார்த்துக்கிறேன். நான் இன்னைக்கு காலேஜுக்கு லீவு சொல்லிடுறேன் அத்தை.
இவ என்ன சொல்றா? இங்க இருந்தா தேவையில்லாம எனக்கு இவ சேவை செய்ய வேண்டியதா வரும்னு தானே இவளை காலேஜ் போக சொல்றேன். ஆனா இவ நான் எதுக்கு சொல்றேன்றது கூட புரிஞ்சுக்காம லூசு மாதிரி இன்னைக்கு காலேஜ் போகாம வீட்டில் இருக்கேன்னு சொல்றா. வீட்டில் இருந்து இவ என்ன பண்ண போறா? ஏதோ நம்ம சொல்றத சொல்லியாச்சு, அதுக்கப்புறம் அவ இஷ்டம்.
சரிம்மா, அப்போ நீ பார்த்துக்கோ.
சரி குடு, நானே சாப்பிட்டுக்கிறேன்.
ஏன் இப்படி பண்ணுறீங்க? நான் தான் ஊட்டிட்டு இருக்கேன்ல. பாருங்க, நீங்கள் எவ்வளோ வீக்காக இருக்கீங்கன்னு. ஃபஸ்ட்டு நீங்கள் சாப்பிடுங்க. சாப்பிட்டு டேப்லெட் போட்டு படுத்து ரெஸ்ட் எடுங்க. இதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்.
உனக்கு எதுக்கு வீண் சிரமம்? உனக்கு தான் என்னை கண்டாலே பிடிக்காதுல்ல, அதுவும் நான் தொட்டாலே பிடிக்காது. அப்படி இருக்கும்போது நீ எப்படி இதெல்லாம் எனக்கு செய்வ? தேவையில்லாம மனசே இல்லாம செய்யறது செய்யாமே இருந்துடலாம். நீ போய் படி இப்ப போ.
ஏன் இப்படியெல்லாம் நடந்துக்கிறாரு? நான் என்ன தப்பு பண்ணேன்? ஏதோ அன்னைக்கு கோவத்தில் நான் இவர் மனசை கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசிட்டேன். அதுக்காக இப்போ என்னை பழி வாங்குறாரா?
என்ன இவ, எனக்கு எதுவும் நீ செய்ய வேண்டான்னு சொன்னா சந்தோஷம் தானே படணும். ஏன் இப்படி கலங்குற? நம்மளால இவளை புரிஞ்சிக்கவே முடியல.
எங்கிருந்து வந்தார் இவர்? எதுக்காக என்ன கல்யாணம் பண்ணினாரு? தேவையில்லாமல் என்னால் இவர் கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்காரு. இதே வேற ஏதாவது பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணியிருந்தா இவர் ஆசைக்கேற்ற மாதிரி அவ நடந்து இருப்பா. இவரும் சந்தோஷமாக இருந்திருக்கலாம். இப்போ என்னாலேயும் இவரை ஏற்றுக்க முடியலை. இருதலை கொல்லி எறும்பா தவிச்சிட்டு இருக்கேன் நான். ஏற்றுக்கவும் முடியாமல் விலகி போகவும் முடியாமல் இருக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சொல்லு ரேகா. ஹலோ கமலி, ஏண்டி இன்னைக்கு காலேஜ் வரல? நான் காலேஜுக்கெல்லாம் கிளம்பிட்டேன்டி. ஆனாலும் திடீர்னு பார்த்தேன்னா அவருக்கு உடம்பு சரியில்லை, சரியான ஜுரம். டாக்டரை வர வச்சு மருந்து மாத்திரையெல்லாம் கொடுத்து ஊசி போட்டதுக்கு அப்புறம்தான் கொஞ்சம் குறைஞ்சி இருக்குது. அவர் படுத்து தூங்கிட்டு இருக்கிறாரு. அதான் எனக்கு காலேஜ் வர்றதுக்கு விருப்பமே இல்லை. நேற்று என்னமோ பக்கம் பக்கமாக கதை அளந்த, எனக்கு அவரை பிடிக்கவே பிடிக்காது, அவரை கண்டா எரிச்சலாக இருக்குதுன்னு. இன்னைக்கு எதுக்காகடி பிடிக்காதவருக்கு விழுந்து விழுந்து கவனிக்கிற?
ஆமாம்ல, எதுக்காக நம்ம இவருக்காக இவ்வளோ வருத்தப்படுறோம்? இவருக்காக கண்ணீரெல்லாம் சிந்துறோம். என்ன இருக்குது என் மனசில்? ஒருவேளை நானே இவரை உண்மையாக விரும்ப ஆரம்பிச்சிட்டேனோ? கமலி, ஹலோ, லைனில் இருக்கியா இல்லையா? ஆ ஆ இருக்கேன்டி, லைனில் தான் இருக்கேன். எங்கடி போன அதுக்குள்ள? ஒன்றுமில்லை, நீ சொல்லு. அப்போ இன்னைக்கு நீ காலேஜ் வரலை அப்படிதானே? ஆமாண்டி, இன்னைக்கு என்னால் வர முடியலை. இன்னைக்கு கிளாஸில் என்ன நடந்துச்சுன்னு ஈவினிங் வந்து எனக்கு கால் பண்ணி சொல்லுடி ப்ளீஸ். சரிடி சொல்கிறேன். நானே ஈவினிங் கிளாஸ் முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டு உனக்கு கால் பண்ணி எல்லாத்தையும் டீட்டெயிலாக சொல்கிறேன், சரியா? நீ சூர்யாவை பத்திரமா பார்த்துக்கோ, எதை பற்றியும் கவலைப்படாத, அவருக்கு சீக்கிரமாக சரியாயிடும். ஓகே பாய்.